தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்ரா பௌர்ணமி தினத்தன்று திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதற்கான உகந்த நேரம் பற்றிய தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நேரடி வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் உலக பிரசித்தி பெற்ற திருக்கோவில். திருவண்ணாமலையில் மலையையே சிவனாக கருதி வழிபடுவதால் கோவில் பின்புறம் உள்ள மலையை சுற்றியுள்ள பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் பௌர்ணமி நாட்களில் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் செல்வது வழக்கம். இதில் கார்த்திகை தீப திருவிழாவின் போது மகா தீபம் ஏற்றப்படும் நாளிலும் சித்ரா பௌர்ணமி அன்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வது வழக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்ரா பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரத்தை கோவில் நிர்வாகம் தற்போது அறிவித்துள்ளது. சித்ரா பௌர்ணமி வருகிற ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு பதினாறு மணிக்கு தொடங்கி மறுதினம் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை அதிகாலை ஆறு அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணிக்கு நிறைவடைய உள்ளது. இதனால் இருபத்தி மூன்றாம் தேதி முழுமையாக சித்ரா பௌர்ணமி என்பதால் அன்றைய தினமே பக்தர்கள் கிரிவலம் செல்லலாம் என்று கோவில் நிர்வாக தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.